ஓ நான் யா தவாகரி ஜவார்லி, என்ன பில்லு பில்லுன்னு பிள்ளைங்களாம் இட்டுன்னு வந்துக்கிற?
என்னய்யா இல்லையா? ஆமாப்பா, எல்லாம் நம்ம தங்கச்சி பசங்க, தம்பி பசங்க, அக்கா பசங்க.
ஆ என்ன என்ன விஷயமா வந்துக்கிறீங்க?
ஆ நீ தான் கானா சொல்லி கொடுக்குறியான், இப்போ சங்கீதம் வேறு பயங்கரமாக இருக்குது வச்சுக்கிறியான்.
யோ சும்மாவா சொல்லி கொடுப்பாங்க? தட்சணையை கொடுத்தா தான் சொல்லி கொடுப்பாங்க.
ஏதோ நம்பி கூட்டின்னு வந்துட்டேன்பா, ஏதோ பார்த்து சொல்லிக் கொடு.
எவ்வளோ வச்சுக்கிற பாக்கெட்டில்?
பாக்கெட்டில் இப்போதைக்கு ஒன்றும் இல்லைப்பா, சிப்பு தான் இருக்குது.
சீப்பை வச்சு நீ தலை தான் வரைக்கணும். எப்போ தருவ?
அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி இப்போ கொடுத்துட்றேன், இப்போ சொல்லிக் கொடு.
அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி கொடுத்துட்ற.
ஆ
பா உங்கள் சித்தப்பாவா பெரியப்பாவா அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி கொடுக்குறேன்னுக்கிறா போல். நீங்கள் தான் சாட்சி. சங்கீதத்துக்குள்ளே போகலாமா?
ஆ போகலாம்ப்பா.
தட்சணையை குத்து புட்டா சங்கீதத்தை கற்றுத்தரேன், தட்சணையை குத்து புட்டா சங்கீதத்தை கற்றுத்தரேன். சரிகம பதனிசா சனிதப்ப மகரிசா சரிகம பதனி சங்கீதத்தை நீ கவனி. சங்கீதம் எனக்கு வானா சொல்லி கொடுங்க கானா, சொல்லி கொடுங்க கானா. சங்கீதம் எனக்கு வானா சொல்லி கொடுங்க கானா, மாஸ்டரு சொல்லி கொடுங்க கானா. பூவுல தான் கட்டுறாங்க மாலை, பொட்டியில இடிக்குதுடா எடுடா உன் காலை.
ஓஹோ,
பூவுல தான் கட்டுறாங்க மாலை, டொலக்குல இடிக்குதுடா எடுடா உன் காலை. உன்னை போல நானும் பார்த்த நிறைய ஆள, உன்னை போல நானும் பார்த்த நிறைய ஆள. ஒழுங்கா குந்திக்கின்னு ஓரமா நீ சுருட்டி வைடா வாழ, தம்பி சுருட்டி வைடா வாழ. புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த, புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த. உசாரா உறுத்து கேளு அக்பர் பாடும் கருத்த. புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த, உசாரா உறுத்து கேளு அக்பர் பாடும் கருத்த. மொக்க பெல்லடு போட்டு இவ்வளோ நேரம் அறுத்த, மொக்க பெல்லடு போட்டு இவ்வளோ நேரம் அறுத்த. ஈஞ்சி போன தொண்டையில பாட்டத்தானே கெடுத்த, நல்ல பாட்டத்தானே கெடுத்த. அழகு ராணி பொண்ணு, அழகு ராணி பொண்ணு, உனக்கு என்ன ஓணும் கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ ஜாமுல தொட்டுன்னு துண்ணு. அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன ஓணும் கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ ஜாமுல தொட்டுன்னு துண்ணு. நயா
ஆ வா பாடுற.
ஆ நாலுலேருந்து உனக்கு கிளாஸு.
ஓகே.
ஆ ச ரி க ம ப த.
ஆ ச ரி க ம ப. ஏய், இதெல்லாம் எனக்கு இல்லைடா, உங்களுக்கு தான்டா. இங்கே தான் கற்றுக்கணும்.
ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
சரிகம பதனிசாலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகே நண்பர்களே, தவாகரி ஜவார்லி வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சங்கீதம் கற்று வந்துக்கிறா, கற்றுக்க வந்துக்கிறாப்புல. ரெண்டாயிரம் ரூபா தட்சணை கேட்டேன், அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி தரேன்னுக்கிறாப்புல. இதெல்லாம் அக்கா பசங்க தங்கச்சி பசங்களாம், இவனுங்க தான் சாட்சி. அடுத்த மாதம் தரலன்னு வச்சுங்க, வேறு மாதிரி பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே.
அடே டேய், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.